இப்போ ஓரளவுக்கு எல்லா லெட்டருமே உங்களுக்கு நான் வந்து காமிச்சிட்டேன், புரியுறதா? இப்போ ஒரு தடவை இந்த அக்ஷரங்கள் எல்லாத்தையுமே எழுதி ஒரு தடவை நான் படிச்சு காமிக்கிறேன், நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. புதுசா இன்னைக்கு தான் ஜாயின் பண்றேன்றவாளுக்கு இது ரொம்ப இப்ப நான் எழுத போறது ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். சரியா? லிசன் பண்ணிக்கோங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ,
ரு,
ரு, ரு, ல்,
ல்,
ஏ,
ஐ,
ஐ, ஓ, ஔ, அம், அஹா. சரியா? இப்ப இந்த அக்ஷரங்களை நான் வாசிக்க சொல்றவா ஒரு தடவை வாசிச்சு காமிங்கோ. சரியா? பத்மாமா.
ஹாஜி.
பத்மாமா
படிக்கவா? கேக்குறதா?
நான் கேக்குறது.
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ரு, லு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ.
வெரி குட், நல்லா வாசிங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ், வெரி குட். அடுத்தது வந்து தேங்க்யூமா. அடுத்தது பத்மாவதி அம்மா சொல்றீங்களா?
ஓகே குருஜி. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ரு, லு, ஏ, ஐ, ஓ.
பாத்தீங்களா? வெயிட் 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 பத்மாவதி அம்மா, நீங்க நடுவுல ஏ அப்படின்னு நிறுத்திட்டீங்க பாருங்க. அப்படின்னு நிறுத்தக்கூடாது. ஏ,
ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ.
வெரி குட், நல்லா சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது பஞ்சபகேசன் அண்ணா சொல்றீங்களா?
சொல்றேன்.
சொல்லுங்க.
நமஸ்காரம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, கிரு.
அண்ணா அண்ணா நீங்க மியூட்ல போயிட்டீங்க, திருப்பி ஒரு தடவை சொல்லுங்கண்ணா.
அ ஆ இ ஈ உ ஊ க்ரு க்ரு லு ஏ ஏ ஐ.
இல்ல இல்ல, வெயிட் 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 அண்ணா, இது பாருங்க, இது பாருங்க.
ஓ.
ஏ ஏ கிடையாது, ஏ சொல்லுங்க.
ஏ
ஐ
ஐ ஓ ஔ அம் அஹ.
Very good very good very good. நல்லா வாச்சுங்கண்ணா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது வந்து பத்ரி விஷால் அண்ணா சொல்லுங்க பார்க்கலாம்.
அடேன்.
ம்.
அ ஆ இ ஈ உ ஊ ரு ரு லு ஏ ஐ ஓ அம் அஹ.
இல்ல, ஓக்கு அப்புறம் அவு என் காதுல வேல.
ஔ அம் அஹ.
வெரி குட், நல்லா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது ரேணுகா ராகவன் அம்மா.
நமஸ்காரம்.
சொல்றீங்களா?
சொல்றேன். அ ஆ இ ஈ உ ஊ ரு ரு லு ஏ ஐ ஓ ஔ அம் அஹ.
வெரி குட், நல்லா சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். ராமசுவாமி அண்ணா.
நமஸ்காரம் அண்ணா.
சொல்றீங்களா அண்ணா?
சொல்லண்ணா.
ஆ.
அ ஆ இ ஈ உ ஊ ரு ரு லு ஏ ஐ ஓ ஔ அம் அஹ.
வெரி குட், ரொம்ப நல்லா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது சஹசிரஸ்ரீ.
ஹரே கிருஷ்ணா.
சொல்லுமா.
எனக்கு வந்து சவுண்ட்.
வீடியோ.
சரி.
அ ஆ இ ஈ உ ஊ இர் ரா இல் ஏ ஐ ஓ ஔ அம் அக.
வெரி குட், நல்லா சொன்னமா. அடுத்தது ஸ்ரீநிதி எஸ் ஸ்ரீநிதி.
ஆ குருஜி.
ம்.
அ ஆ இ ஈ உ ஊ க்ரு க்ரு ர் ஏ ஐ ஓ ஔ அம் அஹ.
இங்க ஒண்டி ஒரு சின்ன மாற்றம் பாருங்க. இப்போ ஸ்ரீநிதி அம்மா சொல்லும்போது ஏ ஐ ஓ ஔ அப்படி சொல்லிட்டா இல்லையா, அது மாதிரி சொல்லக்கூடாது. ஏ ஐ ஓ ஔ அப்படின்னு சொல்லணும். புரியாதா? சொல்லுங்க.
ஏ ஐ ஓ ஔ.